இல்லைன்னா முட்டையை எடுத்து வர சொல்லி எடுத்து வர சொல்லி திங்கிறீங்க. முட்டையை எடுத்து சும்மா போகணும். முட்டையை எடுத்து வர சொல்லி அது.
ஹாய் மீனுக்குட்டி வாங்க. சரிதா சிஸ் ஹாஸ்பிட்டல் போனீங்களா? வீட்டுக்கு வந்துட்டேன். ஈவினிங் ஹரியப்பா வந்ததும் போகணும். ஓகே ஓகே சிஸ்டர், போய் காட்டுங்க. யாருக்கு தனா சிஸ்? என்னது டயனா, புரியல. சரிதா சிஸ்க்கு பேக் பெயினா அது சொல்லிட்டு இருக்காங்க. பாய் சிஸ்டர், நல்லா ஹெல்த்தியா சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு இருக்கேன் சரிதா சிஸ். என்ன சொன்னாங்க? அதான் ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்காங்களாம். ஈவினிங் அண்ணா வரவும் போகணுமா? மெடிசன் கொடுத்தாங்க. என்ன வடை சிஸ்டர் இது? இது முட்டை வடை. நீங்க என்ன சமையல்? மாஸ்டர் செக்கப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க sister. Preethi cook book, hi dear. Hi Preethi. சுரக்காய் சாம்பார், காலிஃப்ளவர் பக்கோடா, கத்திரிக்காய் ஃப்ரை. அப்படியா? உளுந்த வடை செய்யறேன்னு சொன்னாங்க யாரோ நீங்க.
முட்டை வடையா? ஆமா. யார் அது சொன்னது? ஒருத்தவங்க லைவ் பார்த்தவங்க தான் சொன்னாங்க, மீனா சிஸ்டர் முட்டை வடை செய்து உளுந்த வடை செய்கிறாங்க, உளுந்த வடை நல்லதா இல்லை முட்டை வடை நல்லதான்னு கேட்டாங்க. நான் முட்டை வடை தான் நல்லதுன்னு சொல்லிட்டேன்.
இல்ல, உளுந்து வரதா இல்லத.
அப்பனா இந்த 10 வடையை சாப்பிட்டதை என்ன பண்றது? அது நான் தான். அப்போ லைவ் பார்க்காம எட்டி பார்த்துருப்பாங்க. இது என்ன சிஸ்டர்? வணக்கம். யார் வணக்கம் போட்டிருக்கா? ஹாய் சென்பு. செண்பா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா?
ஷார்ட்டா செஞ்சுக்கோமா.
ஆமா.
நான் அப்படியே கேட்டு வரேன்.